போதைப் பொருட்களுக்கு அடிமையாகாத ஆரோக்கியமான இளைஞர்களால் மட்டுமே வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை எட்ட முடியும் என குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். தில்லி பல்கலைக்கழகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போதையில்லா வளாகம் என்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், அனைவரும் போதைப் பொருட்களிலிருந்து தங்களை விலக்கிக் கொள்ள வேண்டியது தற்போதைய தேவை என்றார். போதைப் பொருட்கள் மனநலம், உடல்நலம் என இரண்டையும் சீரழித்துவிடும் என அறிவுறுத்திய CP Radhakrishnan, போதைப் பொருட்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை மேற்கொண்டு மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் எனவும் வலியுறுத்தினார். உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகை திட்டத்தின் கீழ் இதுவரை 13,61,000த்திற்கும் மேற்பட்ட மின்சார வாகனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மின்சார வாகனங்கள் மற்றும் ஹைட்ரஜன் எரிபொருள் செல் உதிரி பாகங்களுக்கு 13 முதல் 18% வரையிலும், மற்ற மேம்பட்ட வாகன தொழில்நுட்ப உதிரி பாகங்களுக்கு 8 முதல் 13% வரையிலும் ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது என்று கனரக தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மின்சார இருசக்கர வாகனங்கள், 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட 3 சக்கர வாகனங்கள், சுமார் 80,000 4 சக்கர வாகனங்கள் மற்றும் சுமார் 1400 மின்சார பேருந்துகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது என்று அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. மகாராஷ்டிராவில் நடைபெறவுள்ள உள்ளாட்சித் தேர்தலை முன்னிட்டு மும்பையில் காவல்துறையினரின் சார்பில் கொடி அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் ஏராளமான காவலர்கள் பங்கேற்றனர். வாக்காளர்கள் அச்சமின்றி வாக்களிக்க ஏதுவாக இந்த அணிவகுப்பு நடத்தப்பட்டது. உள்ளாட்சித் தேர்தல் வரும் 15ஆம் தேதி நடைபெறவுள்ளது. 10,000 கோடி ரூபாய் முதலீட்டில் 1000 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் AI நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலகமே AI நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. AIயால் வேலைவாய்ப்புக்கு பாதிப்பில்லாமல் விழிப்புணர்வு வேண்டும். தமிழ்நாட்டில் ரூபாய் 10,000 கோடி முதலீட்டில் 1000 பேருக்கு உயர் தொழில்நுட்ப வேலைவாய்ப்புகள் வழங்கும் வகையில் சர்வம் AI நிறுவனத்துடன் தமிழ்நாடு அரசு புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. தமிழ்நாட்டின் தரவுகளை தமிழ்நாடே வைத்துக் கொண்டு அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி செல்ல இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்கு பெரிய தரவு மையம் அமைக்கப்பட உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திட்ட பயன்கள் குறித்து அமைச்சர் TRB ராஜா மற்றும் சென்னை IIT இயக்குநர் காமகோட்டி ஆகியோர் விளக்கமளித்தனர். தூத்துக்குடி அருகே உள்ள தீவுகளில் குடியரசு தினத்தை முன்னிட்டு மத்திய மாநில எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் தேசிய கொடி ஏற்றியுள்ளனர். இந்தியாவில் கடலுக்குள் இருக்கும் ஆளில்லா தீவுகளில் குடியரசு தினத்தை முன்னிட்டு ஆண்டுதோறும் தேசிய கொடி ஏற்றப்படுவது வழக்கமாக உள்ளது. அந்த வகையில் தமிழக கடலோர எல்லைப் பகுதியான தூத்துக்குடி மன்னார் வளைகுடாவில் உள்ள வான்தீவு, காசுவாரி தீவு, விரல் சல்லி தீவு ஆகிய 3 தீவுகளில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. தமிழக கடலோர பாதுகாப்பு குழும போலீசார், வனத்துறை பாதுகாவலர்கள், இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் உள்ளிட்ட அனைத்து மத்திய மாநில படை வீரர்களும் ஒன்றிணைந்து படகில் நடுக்கடலுக்குள் சென்று அங்கு தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்தினர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருவதால் சம்பா பயிர்கள் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாக விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. இந்த மழை நீடித்தால் சம்பா பயிர்கள் பூக்கும் பருவத்தில் உள்ள நெற்பயிர்கள் பதராக மாறிவிடும் என்று விவசாயிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர். மேலும் மாவட்டத்தில் அறுவடைக்கு தயாராக உள்ள சுமார் 30,000 ஏக்கர் நெற்பயிர்கள் பாதிக்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் கரும்பு விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. கரும்புகளை வாங்க பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டி வரும் நிலையில் கரும்பு கட்டு ஒன்று 450 ரூபாய் முதல் 500 ரூபாய் வரை விற்பனையாகிறது. இந்நிலையில் மொத்த வியாபாரிகளிடமிருந்து அதிக விலை கொடுத்து கரும்பு கொள்முதல் செய்யப்படுவதால் போக்குவரத்து செலவு மற்றும் வேலையாட்கள் போன்ற இதர செலவுகளால் லாபம் கிடைப்பதில்லை என்று கரும்பு வியாபாரிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கரும்பு வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சீனாவின் வழியாக எவரெஸ்ட் சிகரத்தை ஏற இருக்கும் தமிழ்நாட்டை சேர்ந்த வெங்கட சுப்பிரமணியன் நல்லசாமிக்கு மாநில மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலை என்கிற கிராமத்தை சேர்ந்த வெங்கட சுப்பிரமணியன் நல்லசாமி உலகின் உயரமான 3 சிகரங்களை ஏறி சாதனை படைத்துள்ளார். இந்நிலையில் சீனா வழியாக எவரெஸ்ட் சிகரத்தை வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி ஏறவுள்ள வெங்கட சுப்பிரமணியன் மற்றும் குழுவினர் இன்று அமைச்சர் மா. சுப்பிரமணியனை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி ஆட்டு சந்தையில் 7 கோடி ரூபாய்க்கு ஆடுகள் விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பொங்கல் பண்டிகையொட்டி சந்தையில் சுமார் 8,000 ஆடுகள் விற்பனைக்காக வந்திருந்தன. இதேபோல சந்தை பகுதியில் ஆடுகளை வாங்க மக்கள் கூட்டமும் அதிகரித்து காணப்பட்டது. இதனால் ஒரு ஆடு 1,500 ரூபாய் முதல் 2,500 ரூபாய் வரை விலை உயர்ந்து விற்பனையானதால் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்தனர்.